பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை பெரம்பூரில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்திலேயே அடக்கம் செய்ய அனுமதி கோரி அவருடைய மனைவி பொற்கொடி வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் அதனை அவசர வழக்காக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பவானி சுப்ராயன் முன் தற்பொழுது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரணையானது தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். பொற்கொடி அவங்க தாக்கல் செய்திருக்கக்கூடிய வழக்கில் என்னென்ன விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க? தற்பொழுது விசாரணை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில எவ்வளவு நேரம் இது நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது? விரிவான தகவல்கள்.
படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் உடலை பெரம்பூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று கோரி ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி பொற்குடி ஒரு தாக்கல் செய்த வழக்கு தற்போது அவசர வழக்காக உயர்நீதிமன்றத்தில் தற்போது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இருக்கிறது. இந்த வழக்கானது உயர்நீதிமன்ற நீதிபதி பவானி சுப்ராயன் முன் இந்த வழக்கு தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. திருமதி பொற்கொடி தரப்புல வழக்கறிஞர் சங்கர சுப்புவும் அரசு தரப்பில் வழக்கறிஞர் அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரனும் ஆஜராகி தற்போது வாதிட்டு வராங்க. அதுல குடியிருப்பு பகுதி, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குக்கு சொந்தமான இடத்தில் அடக்கம் செய்யவே அனுமதி கோரப்பட்டிருப்பதாக ஆம்ஸ்ட்ராங் தரப்புல வழக்கறிஞர் சங்கர சுப்பு தற்போது வாதாடி வருகிறார். கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய அருகில் இருப்பவர்கள் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை என்று தங்களுடைய தரப்பு வாதத்தை திரு சங்கர சுப்பு முன்வைத்து வருகிறார். அரசு தரப்புல இந்த இடம் என்பது, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு குறுகலான ஒரு மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. 16 அடி சாலை தான் அங்கு வந்து இருக்கிறது. மேலும் ஏராளமான வீடுகள் அங்கு வந்து இருக்கிறது. வீட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு இடம் தேர்வு செய்திருக்கிறோம், அங்கு வந்து அடக்கம் செய்து கொள்ளலாம் என்று அரசு தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல அடக்கம் செய்வதற்கு அங்கு வசிக்கக்கூடிய மக்கள் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. அங்கு அடக்கம் செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் தரப்புல தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. மயானம் என அறிவிக்கப்பட்ட பகுதியில் தான் அடக்கம் செய்ய முடியும். 2400 சதுர அடி அரசு வழங்குகிறது. மணிமண்டபம் கட்ட பெரிய இடம் வழங்குவதற்கு அரசு தயாராக இருக்கிறது, உங்களுடைய கருத்து என்ன என்று நீதிபதி தரப்பிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கு வந்து நீதிபதி வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். அரசுதான் வந்து இடம் அளிப்பதற்கு தயாராக இருக்கிறது. திரு ஆம்ஸ்ட்ராங்களுடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு இடம் வழங்குவதற்கு அரசு முன் வந்திருக்கிறது. அங்கு வந்து அடக்கம் செய்ய முடியும், அதற்கு உங்களுடைய கருத்து என்ன என்று தற்போது நீதிபதி கேட்டிருக்கிறார். வழக்கு விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் சமூக விரோதிகளால் திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நேற்று காலை அவருடைய உடல் உடற்கூராய்வு மேற்கொள்ளப்பட்டது. காலை 9:45 மணிக்கெல்லாம் அவருடைய உடல் உடற்கூராய்வு நிறைவு பெற்றது. தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் செல்வி மாயாவதி வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு வந்து நேரில் அஞ்சலி செலுத்துவதாக இருந்த நிலையில அவருடைய வருகையானது தள்ளி வைக்கப்பட்டது. அதாவது இன்று இன்னும் சற்று நேரத்தில் அவர் வந்து சென்னைக்கு வர இருக்கிறார். எனவே அது வரைக்கும் உடல் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால அவருடைய உடல் வந்து எம்பாமிங் செய்யப்பட்டது. இந்த எம்பாமிங் ப்ராசஸ் வந்து நேற்று மதியமே வந்து முடிவடைந்து விட்டது. ஆனாலும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தொண்டர்கள், திரு ஆம்ஸ்ட்ராங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து உடலை வந்து பெற்றுக்கொள்ளவில்லை. கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் தான் உடல் நல்லடக்கம் செய்ய வேண்டும், அதற்கு வந்து அனுமதி கோர வேண்டும் என்று மாநகராட்சி தரப்புல அவர்கள் வந்து கோரிக்கை வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மாநகராட்சி தரப்பிலிருந்து இதற்கு எந்த விதமான பதிலும் செவி சாய்க்காத நிலையில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தொண்டர்கள் நேற்று தினம் உடலை வாங்க மறுத்து தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். இந்த போராட்டமானது நேற்று மாலை வரைக்குமே நீடித்தது. அரசு தரப்பிலிருந்து மாநகராட்சி தரப்பிலிருந்து எந்த அனுமதியும் வழங்காத நிலையில அவசர வழக்கு நேற்று தினமே வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு தான் தற்போது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இருக்கிறது. அரசு தரப்பிலிருந்து தொடர்ந்து வாதம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தற்போது அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடியிருப்பு பகுதி, குறுகலான சாலை போன்ற காரணங்களை கூறிதான் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக அரசு தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடியிருப்பு பகுதி என்பதால அங்க பொதுமக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து உடல் அடக்கம் செய்வதற்கு அனுமதி வழங்க முடியாது என்பது அரசு தரப்பினுடைய ஒரு வாதமாக இருந்து வருகிறது. அதே நேரத்துல அங்க குடியிருப்பு பகுதியாக இருந்தாலும் அங்க வசிக்கக்கூடிய மக்கள் எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை என்பது ஆம்ஸ்ட்ராங் தரப்பினுடைய வாதமாக இருக்கிறது. நீதிபதி தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார். சட்டப்படி குடியிருப்பு பகுதிகளில் அடக்கம் செய்ய முடியாது என்று நீதிபதி தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எங்கள் தரப்பில் கேட்காமல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, எங்கள் தரப்பை கேட்க வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் தரப்புல வாதத்தை வந்து முன்வைத்திருக்கிறாங்க. இந்த விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒரு பக்கம் நேற்று தினம் இரவு 10 மணி அளவுல ஆம்ஸ்ட்ராங்கனுடைய உடல் மருத்துவமனையிலிருந்து அவருடைய குடும்பத்தார் தரப்பினரிடத்துல ஒப்படைக்கப்பட்டது. அடுத்து 10 மணிக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையிலிருந்து ஊர்வலமாக அவருடைய உடல் சென்னை அயனாவரத்தில் அவர் வந்து தங்கியிருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டது. சுமார் ஒரு 3 மணி நேரம் ஊர்வலத்தை கடந்து நள்ளிரவு 1 மணி அளவுல அயனாவரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துக்கு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய உடல் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவருடைய குடும்பத்தினர் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. பௌத்த மதத்தின் அடிப்படை, அந்த மதத்தின் அடிப்படையில அவருக்கு வந்து இறுதி சடங்கை வந்து அவருடைய குடும்பத்தினர் மேற்கொண்ட பிறகு அங்கிருந்து அயனாவரத்திலிருந்து இன்று காலை 6 மணி அளவுல அவருடைய உடல் வாகனத்தில் ஏற்றப்பட்டு ஊர்வலமாக சென்னை பெரம்பூரில் இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அலுவலகத்துக்கு அருகாமையில், அதே போல ஆம்ஸ்ட்ராங்கனுடைய பூர்வீக வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் தற்போது பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக இன்று காலை வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு வந்து காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் அவருடைய அந்த பள்ளி வந்து முழுமையாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க காவல்துறை பாதுகாப்புல பொதுமக்கள் தற்போது அஞ்சலி செலுத்தி வராங்க. திரை பிரபலங்கள், முக்கிய நிர்வாகிகள், அரசியல் தலைவர்கள், பல்வேறு தரப்பினர் வந்து பொதுமக்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் தற்போது தொடர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி வராங்க. ஒரு பக்கம் அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சி பெரம்பூரில் நடைபெற்று வரக்கூடிய அதே வேளையில் தற்போது அவருடைய உடல் எங்கு அடக்கம் செய்யப்பட இருக்கிறது என்பது குறித்த ஒரு எதிர்பார்ப்பு இன்று காலையிலிருந்தே ஏற்பட்டிருக்கிறது. இந்த தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட அவசர வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் தரப்புல வழக்கறிஞர் சங்கர சுப்புவும் அரசு தரப்புல அரசு கூடுதல் வழக்கறிஞரும் தற்போது வாதாடி வராங்க. நீதிபதி முன்னிலையில இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நீதிபதி தற்போது ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். உங்கள் தரப்பை கேட்க வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றால் அதற்கு நேரம் எடுக்கும் என்று வந்து நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அந்த பகுதி நெருக்கடியான பகுதி, சிறிய சாலை என்று நீதிபதியும் தன்னுடைய கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் மரணம் பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்ட வீதிகளை மீற முடியாது என்று நீதிபதி தன்னுடைய கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். அரசும் அந்த கருத்தை தான் முன்வைத்திருக்கிறது. பொதுமக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, குறுகலான, அதாவது 16 அடி சாலை இருக்கக்கூடிய ஒரு குறுகலான ஒரு பகுதி, பொதுமக்கள் அதிகமாக வசித்து வரக்கூடிய காரணத்தினால அந்த இடத்துல உடல் நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி வழங்க முடியாது. அவருடைய வீட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் உடலை நல்லடக்கம் செய்யலாம் என்று அரசு தரப்புல ஒரு வாய்ப்பை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதனை பரிசீலிக்கலாமே என்று நீதிபதியும் ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கு வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நீதிபதி தன்னுடைய கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் மரணம் பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்ட விதிகளை மீற முடியாது என்று தன்னுடைய கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். நீதிபதியும் அந்த இடம் வந்து ஒரு குறுகலான சாலை, பொதுமக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, எனவே இது வந்து சட்ட விதிகளை மீற முடியாது என்று நீதிபதியும் தன்னுடைய கருத்தை வந்து தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ். தொடர்ந்து நாம பேசலாம். ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் எங்கு அடக்கம் செய்யப்பட இருக்கிறது என்பது தொடர்பான விசாரணையானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. கட்சி அலுவலகத்தில் தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அவரது மனைவி தரப்பில் வாதிடப்பட்டு வருகிறது. மற்றொரு புறம் குடியிருப்பு பகுதிகளில் அடக்கம் செய்ய அனுமதிக்க முடியாது, அது சட்ட விதிகளுக்கு புறம்பானது என்ற ஒரு கருத்தும் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க நாம் கேட்டோம்.